இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம முன்னோர்கள் தொகுத்து வச்ச வியாதிகள் எத்தனை அப்படின்னு பார்க்க போகிறோம். உலகத்திலே இவ்வளோ வியாதி தான் இருக்குது அப்படின்னு தொகுத்து வச்சுருக்காங்க. அது எத்தனைன்னா, மனிதனுக்கு வரக்கூடிய நோய்கள் மொத்தம் 4448 இவ்வளோதான் நோய்கள். அந்த நோய்கள் என்னென்னு அவங்க குறித்து வச்சுருக்காங்க, அதை பார்ப்போம். நேத்திர நோய், கண்ணில் வரக்கூடிய நோய்கள் வந்து 96. உடம்புல வாதத்தினால் வரக்கூடிய நோய்கள் 84. பித்தம் அதிகமாகிறதுனால வரக்கூடிய நோய்கள் 48. சிலேத்தும நோய், சளியினால் வரக்கூடிய நோய்கள் 96. தனுர்வாயு வகையில் வந்து 300 வகையான நோய் இருக்குது. ஷயம், ஷயம்னா டிபி, ஆஸ்துமா அப்படின்னு சொல்கிறாங்களா, அதான் ஷயம். அந்த ஷயம் வகையிலே ஒரு 7 வகையான நோய் இருக்குது. பெருவயர், அதில் 8 இருக்குது. சூளை நோய் 200 வகைப்படும். சூளைன்னா உஷ்ணத்தினால் வரக்கூடிய நோய்கள். பாண்டு நோய் 10 வகைப்படும். சிலந்தி நோய் 68 வகைப்படும். சன்னி வகைகள் 76 வகைப்படும். வளலை 95 வகை. சுரம்னா காய்ச்சல் 85 வகை இருக்குது. மகோதரம் 7 வகை இருக்குது. வீக்கம் 5 வகை இருக்குது. உதிர நோய் 16 வகைப்படும். உதிரத்துக்கு, அதாவது இரத்தத்துக்கு வரக்கூடிய நோய்களே 16. பிளவை 10 வகைப்படும். படுவன் 11 வகைப்படும். பீலி நோய் அது 8 வகைப்படும். பீலின்னா கல்லீரலுக்கு வரக்கூடிய நோய், அதுதான். உர்வசியம் 5, பெரகரப்பான் 90, கெண்டை நோய் 10, குஷ்ட நோய்கள் 20, கதிர்வீச்சு வகைகள் 3, மதிவட்டை 5, சோழி நோய் 16, இசிவு 6, மூர்ச்சை வகை 7, வேலி நோய் 46, மூல நோய் வகைகள் 9, கழல் நோய் 10, காணாவிஷம் 76, கிராணி 25, பல்நோய் 76, மாலைக்கண் 20, அதிசாரம் 25, கட்டி வகைகள் 12, கிருமி நோய் 6, மூட்டு நோய் 30, முதிர் நோய் 20, சக்தி 5, சக்தின்னா வாந்தி 5, கல்லடப்பு 80 வகைப்படும். வாயு நோய் 90, திமிர் நோய் 10, மேக நோய் 21. மேகத்தினால் வரக்கூடிய நோய்கள் எல்லாமே மேக நோய். சுகர்னு சொல்கிறாங்களா, அது மேக நோயில் வரக்கூடியது தான். 21 அது. நீராம்பல் 5, காது நோய் 10, விக்கல் 10, அரோசிகம் 5, மூக்கற்பான் 10, கடிவிஷம் 500, குத்து வெட்டு வகையினால் வரக்கூடியவைகள் 700, கிராந்தி 48, பொறிவிஷம் 800, துடிநோய் 100, பிள்ளை நோய் 100, குமிழி 7, விஷபாகம் 16, பிற நோய் நீர்க்கோர்வை 200, விப்புறுதி 18. ஆக மொத்தம் 4448 நோய்கள். இதான் அந்த நோய்களோட தொகுப்பு. நன்றி.